அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குடும்பங்களை பார்த்து என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து திருத்தந்தை கற்றுக் கொடுத்த அந்த குடும்பங்களுக்கான ஜெபத்தையும் நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபியுங்கள். எமது குடும்பங்களுக்கு இறைவன் தேவை, ஒவ்வொருவருக்கும் தேவை. அவரது உதவி, அவரது ஆசீர், அவரது கருணை, அவரது மன்னிப்பு எமக்கு தேவை. இதற்கு எமக்கு தாழ்ச்சி அவசியம். குடும்பமாக ஜெபிக்க நாம் தாழ்மையாக இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுகிறார். ஆம், நம்முடைய குடும்பங்களுக்கு ஆண்டவர் எப்பொழுதும் தேவை. அவருடைய உதவி நமக்கு தேவை. அவருடைய ஆசீர், அவருடைய கருணை, இரக்கம், மன்னிப்பு எல்லாம் நமக்கு கண்டிப்பாக தேவை. அதற்கு நாம் தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எப்பொழுதும் தாழ்ச்சியோடு நாம் செயல்பட வேண்டும். திருத்தந்தையும் கூட தன்னுடைய வாழ்விலே மிகுந்த தாழ்ச்சியுள்ளவராக வாழ்ந்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட நாம் தாழ்ச்சியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் கூறியிருக்கிறார். அதனால்தான் கடைசி ராவுணவின் போது தன்னுடைய சீடர்களின் பாதங்களை கழுவினார். இப்பொழுது திருத்தந்தை பிரான்சிஸ் கற்றுக் கொடுத்த குடும்பத்திற்கான ஜெபத்தை நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பான தந்தையே, அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் திருக்குடும்பத்தைப் போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழ செய்தருளும். எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக. ஆண்டவரே, எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது திருக்குடும்பத்தைப் போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும். தந்தையே, எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைகளை கண்டுணரவும், பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பரிவு கொள்ளவும், பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வரமருளும். இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படும். இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையில் எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன்.